ஒரே ஒரு கேள்விதான். நீங்க இவ்வளவு பேசுறீங்க இல்லையா, வேலு பிரபாகரன் ரொம்ப தைரியமானவர், இந்து மதத்தை வந்து பயங்கரமா பேசக்கூடியவர் அப்படின்றவர் வந்து ஒரு நேரடி சவாலே வைக்கிறேன். உங்களுக்கு வந்து பெரியார் சிலையை அமைக்கிறதுக்கு எல்லா வகையான நிதி ஏற்பாடுகளும் நான் கூட பண்ணித்தரேன். நண்பர்கள்ட்ட கேட்டு நேரா போயிட்டு ஒரு சர்ச் வாசல்லையோ ஒரு தேவாலய வாசல், இது ஒரு மசூதி வாசல்லையும் வேலு பிரபாகரன் தன்னிச்சையா பெரியார் டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு ஏன்டா இதை கும்பிட்டு வரீங்க, ஏன்டா இதை கும்பிட்டு வரீங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கு வேலு பிரபாகரனுக்கு தைரியம் இருக்கா?
ஒரு ஆண்டு நீங்க சொன்னீங்க, அதாவது இது ஏன் நீங்க எப்படி கேக்குறீங்கன்னா, இல்ல நீங்க இல்ல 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 அது இல்ல இல்ல நீங்க இப்ப கேட்ட கேள்வியில என்ன சொல்றீங்க?
ஐயா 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 இங்க வாங்க, விஷயத்துக்கு வாங்க. நேரா பாப்பற சதின்னு போவாங்க, நம்ம விஷயத்துக்கு வருவோம் வாங்க.
எந்த மசூதி முன்னாடியும் பெரியார் சிலை இல்ல, எந்த சர்ச்சு முன்னாடியும் பெரியார் சிலை இல்ல.
ஐயா வேலு பிரபாகரன் இருப்பாரா?
நீங்க வந்து ஏமாந்தவன் இந்த இந்துக்காரன் கோயிலுக்கு முன்னாடி மட்டும் போய் வச்சிடுறீங்க, அது ஏன் அப்படின்னு
அதுல இல்ல இல்ல அதுல ஒரு டேக் வர அடிச்சுப்பீங்க, நானே இந்து மதத்துல தாங்க பிறந்த மைசன் அப்படின்ற மாதிரி, நானே இந்து தான்ப்பா அப்படின்ற மாதிரி ஒரு டேக் அடிச்சுக்கிட்டு இங்க இருந்து மதத்துல இருந்து பிரிச்சு பல்வேறு மதங்களுக்கு ஆட்கள் அனுப்புற புரோக்கர் வேலையை தான் பாக்குறாங்கன்றத நேரடி குற்றச்சாட்டாவே வைக்கிறேன்.
சார், ஒரு தயவு செய்து நான் கடவுள் இல்லைங்கிறவன், அதுக்காக இருக்கிற எல்லா மதங்களும் தவறு அப்படின்னு சொல்றவன் இருங்க.
சரி, அதான் எல்லா மதங்களும் தவறுனா இப்ப நான் காமிக்கிறேன்.
எல்லா மதமும்
இணை சட்டத்துல அடிமை சட்டத்துல இவ்வளவு விஷயம் இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் விவாதிக்கலாம்.
அடிமை இன்னைக்கு இல்ல இல்ல சார், என்ன நீங்க பேசுறீங்க?
இருக்காங்க சார். ஏன் சார் பிளாக் ஒயிட்லாம் தெரியாதா உங்களுக்கு?
இன்னைக்கு அடிமையா வருதான். ஆனால் இன்னைக்கு
இல்ல அமெரிக்கால நடக்கிற பிளாக் ஒயிட் தெரியாதா? ஏங்க நான் ஒண்ணு சொல்றேங்க.